Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு உளுந்தங்கஞ்சி தான். இந்த உளுந்தங்கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நான் மாவாட்டும் போது உளுந்தும் வெந்தயம் சேர்த்து தான் நான் இட்லிக்கு மாவாட்டுவேன். அதை ஆட்டும் போது ஒரு டம்ளர் மட்டும் நான் எடுத்து வச்சுக்குவேன். அது பாப்பாவுக்காண்டி நான் செஞ்சு கொடுப்பேன் அன்னைக்கு மட்டும். அதுக்காண்டி தான் இது ட நம்ம பவுடராக இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறது எப்படி சூப்பராக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறது டக்குன்னு. அது வந்து பவுடர்லாம் ஆக்கி இது நம்ம ஆட்டும் போதே எடுத்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நான் ஒரு டம்ளர் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். கெட்டியாக தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். அதனால் உங்களுக்கு அப்படி தெரியுது. நல்லா நான் வந்து இந்த இவ்வளோண்டு இந்த கையில் உள்ளங்கை மிளகு எடுத்தேன் மாவு. அதில் வந்து கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு கலக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த சமயத்தில் இதுக்கு தேவையான தேங்காய் துருவலும் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் ஆஃப் உப்பு, அப்புறம் கொஞ்சமாக ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் போட்டிருக்கேன். அது ஒரு டம்ளர்னால தான். அப்புறம் நாட்டு சர்க்கரை ஒரு மூணு ஸ்பூன் வச்சுருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையுமே நான் வந்து இதில் கொட்ட போகிறேன். கொட்டிட்டு டைரெக்டாகவே அடுப்பில் வச்சு நம்ம இது நல்லா மொதல் ஒரு கிண்டி கிண்டிக்கேன். ஒரு கையில் கேம் ஃபோன் வச்சுருக்கேங்க, அதனால தான் நான் என்னால் இது பண்ண முடியல. பாருங்கள், இது நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு அடுப்பில் வச்சு கை விடாமல் கரண்டியை வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து பொங்கி ஊற்றிரும், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இதை வந்து இது ரொம்ப ஈஸி தான். நம்ம வந்து இது கஞ்சி மாதிரி தாங்க இதுவும். நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் மட்டும் வச்சாலே போதும், ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ நான் அடுப்பில் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா வருது. இன்னும் நல்லா வற்றணும், நல்லா வேகணும். இன்னும் லைட்டாக ஸ்மெல் வருதுங்க. இன்னும் நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதி வரணும். சூப்பராக இருக்குங்க இந்த கஞ்சி. அவ்வளோ உடம்புக்கு பொம்பளை பிள்ளைங்களுக்கு, இந்த பீரியட்ஸ் ஆகிறவங்களுக்கு, இந்த மாதிரி குறுக்கு வலி உள்ளவங்களுக்குலாம் இந்த உளுந்து வெந்தயம் வெந்தயம் வந்து உடம்புக்கு குளிர்ச்சி நல்லது. உளுந்து நல்லா வலுப்படுத்துங்க நம்ம உடம்ப. அதனால தான் இந்த உளுந்தங்கஞ்சிலாம் அப்போல்லாம் சாப்பிட சொல்லியிருக்காங்க. அப்போ அம்மாமார்கள்லாம் வேலை பார்த்தது, இப்போ அவங்க அம்மா வேலை பார்த்தது நம்ம அம்மா பார்க்கலை, நம்ம அம்மா வேலை பார்க்குறது நம்மளால் பார்க்க முடியல, நம்ம வேலை பார்க்குறது நம்ம பிள்ளைங்க பார்ப்பாங்களான்றது கேள்விக்குறியாகவே இருக்குது. இந்த மாதிரிலாம் நம்மளும் நம்மளால் முடிஞ்சதை சோம்பேறித்தனம் பார்க்காம இந்த சின்ன சின்ன இதை வந்து நம்மளால் முடிஞ்சதை டக்குன்னு எப்போயுமே நம்ம மாவாட்டுவோம். அதில் ஒரு கர ஒரு ரெண்டு டம்ளரு எடுத்து வச்சிட்டோம்னா அழகாக உளுந்து கஞ்சி ஆளுக்கு கொஞ்சோண்டு கூட குடித்தா கூட போதும். ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க. இந்த வேகிற மா டைம் மட்டும்தான், மற்றபடி எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு பண்ணுறது மட்டும்தான். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் முடிஞ்சிடும். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து இறக்கிட்டு நான் வேறு பவுலில் காமிக்கிறேன். பாருங்கள், நான் வேறு பவுலுக்கு மாற்றுறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதே தான் தேங்காய் பால் மாதிரி. இதில் நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக பால் ஊற்றுனா ஊற்றிக்கலாம், தேங்காய் பால் அரைச்சி ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். நான் வெறும் தேங்காய் மட்டும்தான் ஒரே ஒரு டம்ளர் செய்கிறதுக்கான எனக்கு இது மட்டும் போதும்னு இருக்கேன். அந்த மாதிரினா உங்களுக்கு இன்னொன்றுக்கா ஒருக்கா செஞ்சு காமிக்கிறேன். சூப்பராக இருக்குங்க இது.
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்ல மணமாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு ஃப்ரெஷ்ஷாக ஆட்டி ஃப்ரெஷ்ஷாக செய்கிறோம்ல, அதனால் அதில் நல்ல மணமும் இருக்குது, மருத்துவ குணமும் நிறையா இருக்குங்க. நம்ம இதே மாதிரி சாப்பிடலனா கூட வம்படித்து சாப்பிட வச்சுருங்க, ரொம்ப நல்லது. பெரிய பிள்ளை குழந்தைங்க வந்து பெரிய பிள்ளை ஆகிறாங்களே, அந்த சமயத்தில் இந்த மாதிரிலாம் நீங்கள் உளுந்தங்கஞ்சி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் வந்து உப்பு போட்டு மட்டும் சும்மா கிண்டி சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து ஜீனி கூட போட்டு சாப்பிடுவாங்க. கருப்பட்டி போட்டு, நம்மளுக்கு என்ன தோணுதோ பனை வெல்லம் போட்டு, பனை கற்கட்டி போட்டு, நம்மளுக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி போட்டு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நான் நிறைய என்னோடய சேனலில் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ஒன் பார்ட் ரெசிபிஸ்லாம் நிறையா போட்டிருக்கேன். எனக்கு நிறைய ஆதரவு தாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.